Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Vasuki பாம்புடைய படிமங்கள் விஞ்ஞானிகள் ஆய்வில் என்ன தகவல் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஜராத்தில் 2005 கண்டறியப்பட்ட புதைப்படிம பொருள் 47 கோடி ஆண்டுகளுக்கு முன் இருந்த Vasuki இன பாம்பை சேர்ந்தவை என விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் உள்ள நீலகிரி சுரங்கத்தின் அருகே 2005 ஆண்டு தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மிக நீளமான உருவ அமைப்புடன் கூடிய படிம பொருள் ஒன்றை கண்டறிந்தனர். அது முதலை இனமாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதினர். எனினும் இந்த படிம பொருள் தொடர்பாக உத்தரகாண்டில் உள்ள IIT விஞ்ஞானிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இவர்களது ஆய்வு கட்டுரை ஜெர்னல் சயின்டிபிக் ரிப்போர்ட்டர்ஸ் என்ற அறிவியல் தளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு கட்டுரையில் கடந்த 2023 கட்ச் பகுதியில் கண்டறியப்பட்ட புதைப்படிம பொருளில் 27 பாகங்களின் எலும்புகளை ஆய்வு செய்தபோது அவை ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதாக இருந்தது. அது மிக நீளமான பாம்பு இனத்தை சேர்ந்தது. குறிப்பாக இது பழங்காலத்தில் வாழ்ந்ததாக நம்பப்பட்ட Vasuki பாம்பு இனத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளனர். இதன் நீளம் 36 அடி முதல் 50 அடி வரை இருந்திருக்க வாய்ப்புள்ளது. நீண்ட மற்றும் உருளை வடிவமாக இந்த பாம்பு இருந்திருக்கும். முழுமையான எலும்புக்கூடு இல்லாததால் இந்த பாம்பின் மொத்த நீளம் எவ்வளவு என்பதை கண்டறிய முடியவில்லை என விஞ்ஞானிகள் தங்கள் கருத்தை ஆய்வில் கட்டுரையில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கு முன் தென் அமெரிக்காவில் கொலம்பியாவில் நடந்த புதைப்படிவ ஆராய்ச்சியில் அழிந்து போன உயிரினமான டைட்டானோபோவா என்ற மிகப்பெரிய பாம்பு இனத்தில் முழு உடல் பாகங்கள் கண்டறியப்பட்டன. பாம்பின் நீளம் 43 அடியாக இருந்தது. Vasuki பாம்பு புராணங்களில் நாகங்களின் அரசனாக திகழ்ந்ததாகவும் 50 அடி வரை வளரக்கூடியதாக இருந்ததாகவும் குறிப்பிடுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.